Hi friends, welcome to வாகை மழலைகள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நர்சரியில் வாங்கின ஒரு செடியை எப்படி grow bag ப்ராப்பராக வைக்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு கொய்யா செடி. இது வந்து மாடியில் இருக்கிற ஒரு கொய்யா வகை. இப்போ வந்து ஒரு grow bag நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் பேக் சைடு ரெண்டு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நான் அது சிசர்லேயே போடுறேன். இதே மாதிரி இன்னொன்று பக்கமும் போட்டுக்கலாம். இது வந்து வாங்குறப்பயே grow bags இருக்கிற ஹோல்ஸு. இந்த சைடும் ஒரு ஹோல்ஸ் இருக்கும். இப்போ வந்து கொக்கோ பீட் எடுத்துக்கலாம். இது நாங்கள் ஏற்கனவே தண்ணியில் போட்டு ஊற வச்சுது. இதில் கூட கொஞ்சம் தோட்டத்து மண் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கிட்டோடைய ஒரு மூணு உரம் தந்திருப்பாங்க, அது நம்ம இப்போ பார்க்கலாம். Azospirillum, Trichoderma variety, phospho bacteria. இந்த மூணு உரத்துலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாஸ்போ பாக்டீரியா மிக்ஸ் பண்ணிப்போம். அடுத்து அசோஸ்பைரில்லம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ட்ரைகோடர்மா விரிட்டி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மூணு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ grow bag கொட்டிக்கலாம். இப்போ இந்த கவர் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மண்ணை அப்படியே உடைக்காமல் எடுத்து grow bag வைக்கணும். உடஞ்சிருச்சுன்னா சில செடிகள் வந்து வராது. இன்னும் நம்மளுக்கு மண் வேணும், அதனால நம்ம இதில் முக்கால்வாசி மண் கொட்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் மண் போடணும். இந்த அளவுக்கு மண் grow பாக்ஸில் போட்டால் போதும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து செடி கொய்யா வகையினால நம்மளுக்கு இந்த grow bag போதும். இந்த செடிக்கு வந்து நல்லா வெயில் தேவை. இப்போ நம்ம grow பாக்ஸ்லேருந்து இப்போ கொய்யா செடியை ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த பேக்ஸ் எல்லாமே நாங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.